யார் இந்த வசந்தராஜன்? மாவட்ட தலைவர் டு நாடாளுமன்ற எம்பி சீட் அதிரடி பிளான் போட்ட பாஜக. நாடாளுமன்ற தேர்தலுக்காக தமிழகத்தில் பாஜக, திமுக, அதிமுக போன்ற கட்சிகள் வேட்பாளர்களை அறிவித்து தொகுதியில் தீயாக பிரச்சாரம் செய்து வருகிறது. பாஜக தலைமையில் தனி கூட்டணி அமைத்து தொகுதி பங்கீட்டை பிரித்திருக்கிறது. அந்த வகையில் பொள்ளாச்சி தொகுதியில் பாஜக சார்பாக இரு பெரும் தலைவர்களின் பெயர் அடிபட்ட நிலையில் பாஜக கட்சியின் மாவட்ட தலைவர் வசந்தராஜன் அவர்களுக்கு பாஜக தலைமை நாடாளுமன்ற தேர்தலில் வாய்ப்பளித்திருக்கிறது. இதில் யார் இந்த வசந்தராஜன், அவரது செயல்பாடுகள் குறித்து பல்வேறு தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. கோவை மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சி மக்களவை தொகுதி அதிமுகவின் கோட்டையாகவே இருந்து வருகிறது. கடந்த தேர்தலில் திமுக சார்பாக போட்டியிட்ட எம்பி வெற்றி பெற்றார். ஆனால் அவரது செயல்பாடுகள் சொல்லிக் கொள்ளும் அளவுக்கு இல்லை. மக்களை விட திமுகவினரே அவர் மீது கடும் அதிருப்தியில் இருந்தனர். இந்த சூழ்நிலையில் திமுக சார்பாக ஈஸ்வரசாமிக்கு இந்த முறை தொகுதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னணியில் திமுகவை சேர்ந்த அமைச்சரின் பெயர் அடிபட்டது. அதேபோல் அதிமுக சார்பாக கார்த்திகேயன் என்பவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இரு கட்சிகளுக்கும் இடையில் பாஜக தனது வேட்பாளரை கொங்கு பகுதியில் அறிவித்திருக்கிறது. கோவை தெற்கு மாவட்ட தலைவராக இருந்து வரும் வசந்தராஜன் அவர்களுக்கு சீட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எதிர்க்கட்சிகளுக்கு இடையே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வசந்தராஜனின் செயல்பாடுகள் மக்களிடம் கவனத்தை பெற்றிருக்கிறது. அதாவது கடந்த வருடம் கோவை வெள்ளலூர் குப்பை கிடங்குக்கு தீர்வு வேண்டியும், போத்தனூர் ரயில் நிலையத்தை கோவையின் இரண்டாம் ரயில் முனையமாக உயர்த்த வேண்டியும், பொள்ளாச்சி வழித்தடத்தில் பல்வேறு ரயில் சேவையை இயக்க வேண்டியும் இணையமைச்சர் எல் முருகனிடம் மனு அளித்தார். மேலும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியின் வளர்ச்சிக்காக மாநில தலைவர் Annamalai அவர்களுடன் இணைந்து மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களிடம் பொள்ளாச்சியிலிருந்து சென்னைக்கும் பொள்ளாச்சி முதல் கேரளா வரைக்கும் 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தினார். மற்றும் மாவட்ட தலைவராக இருக்கும் வசந்தராஜன் மாவட்டத்திற்கு தேவையான அனைத்து பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு அரவணைப்பதில் பண்பாளராக இருந்திருக்கிறார் என்று அந்த பகுதியைச் சேர்ந்த மக்களே கூறுகின்றனர். கடந்த 4 ஆண்டுகளாக வசந்தராஜன் வார்டு வாரியாக மக்களுக்கு தேவையான அடிப்படைகளை செய்திருக்கிறார் என்றும், அங்கு நடக்கக்கூடிய மணல் கொள்ளை, கிராவல் கொள்ளையை எதிர்த்து அவர் நடத்திய மிகப்பெரிய போராட்டம் மக்களுக்காக என்றும் தன்னை மக்களுக்காக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். இதற்கு கைமாறாக நிச்சயம் இந்த தேர்தலில் பொள்ளாச்சி மக்கள் வெற்றி வாய்ப்பை வசந்தராஜனுக்கு தருவார்கள் என்றும் கூறப்படுகிறது. மேலும் கோவையில் Annamalai அவர்கள் போட்டியிடுவதால் நிச்சயம் அதன் தாக்கம் பொள்ளாச்சி, நீலகிரி ஆகிய பகுதியில் பிரதிபலிக்கும் என அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. மற்ற கட்சிகளைப் போல் பணம் இருந்தால் சீட் என்பது பாஜகவிடம் இல்லாமல் மக்களுக்காக உழைப்பவர்களுக்கு அங்கீகாரம் தேடி வரும் என்பதற்கு எடுத்துக்காட்டு வசந்தராஜனே என்பதும் குறிப்பிடத்தக்கது.